அன்பு நண்பர்களே, வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் மி.மு.செய்திகள் நேரம். இன்று 20.07.2024 சனிக்கிழமை. மிக முக்கிய செய்திகள் ஐந்தினை நாம் இங்கு காண்போம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதள மென்பொருளில் ஏற்பட்ட கோளாறு உலகம் முழுவதிலும் தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகளை நேற்று முடக்கியது. விமான சேவை, வங்கி சேவை, அவசரகால உதவி உள்ளிட்ட பல்வேறு துறைகள் பாதிக்கப்பட்டன. உலக அளவில் 1000க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளிலும் மக்கள் பாதிப்படைந்தனர். பிரிட்டன், ஜெர்மனியில் கணினிமயமாக்கப்பட்டிருந்த மருத்துவ சேவைகளால் பாதிப்பு அடைந்தன. ஆஸ்திரேலியாவின் ABC மற்றும் ஸ்கை நியூஸ் ஊடக நிறுவனங்களின் ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. சென்னை, கோவையில் 31 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. 50க்கும் மேற்பட்ட விமானங்கள் 3 மணி நேரம் அளவில் தாமதமாக கிளம்பின. சென்னை விமான நிலையத்தில் கையால் எழுதி வழங்கப்பட்டது போர்டிங் பாஸ். இது இணையதள சைபர் தாக்குதல் அல்ல, விண்டோஸ் இயங்குதளத்தில் மேற்கொள்ளப்பட்ட புதுப்பிப்பு பணியில் ஏற்பட்ட கோளாறு. அக்கோளாறு சரி செய்ய தீவிரமாக பணியாற்றி வருகிறோம் என்று நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ஜார்ஜ் குட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். வங்கதேசத்தில் இட ஒதுக்கீட்டிற்கு எதிரான மாணவர் போராட்டம் வன்முறையாக வெடித்தது. அதனால் அங்கு நாடு தழுவிய ஊரடங்கை அந்நாட்டு அரசு வெள்ளிக்கிழமை அறிவித்தது. இந்த வன்முறையின் காரணமாக 245 இந்தியர்கள் தாயகம் திரும்பினர். மேலும் 204 இந்தியர்கள், 158 நேபாளிகள், பூட்டானியர் ஒருவர் உட்பட 363 பேர் எல்லை தாண்டி மேகாலயா வந்துள்ளனர். சுதந்திர போராளிகளின் வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு வழங்கியதை அடுத்து இப்போராட்டம் தொடங்கி வன்முறையாக மாறியுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்கள் மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் வகையில் உள்ளன என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அச்சட்டங்களுக்கு எதிரான வழக்கில் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்திய தண்டனை சட்டம், குற்ற விசாரணை நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற வாயில் நுழையாத பெயர்களுடன் புதிய சட்டங்கள் ஜூலை 1 முதல் அமலுக்கு வந்தது தெரிந்ததே. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட தற்போதைய அதிபர் ஜோ பைடனை விட கமலா ஹாரிசுக்கு பெரும்பான்மை ஆதரவு அதிகரித்து வருவதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. அவரது ஜனநாயக கட்சியினர் 60% ஆதரவு கமலா ஹாரிசுக்கு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு பள்ளியிலிருந்து வேறு பள்ளியில் சேர்க்கை கோரும் மாணவர்களிடம் மாற்றுச் சான்றிதழ் சமர்ப்பிக்க வற்புறுத்தக்கூடாது என்று தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க பள்ளி கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.